இந்தியாவுக்கு வரவிருந்த சரக்கு விமானத்துக்கு அனுமதி மறுத்த Turkey. India விஷயத்தில் தொடர்ந்து மூக்கு நுழைக்கும் Turkey அதிபர் Erdogan. ஏன் இந்தியாவுக்கு சரக்கு விமானத்துக்கு வான்வெளி அனுமதியை Turkey மறுத்தது? துருக்கிக்கு ராஜதந்திர ரீதியாக செக் வைக்கும் Modi அரசு. அச்சத்தில் Turkey. டெல்லி கார் வெடிப்புக்கும் துருக்கிக்கும் தொடர்பு இருப்பது ஆதாரபூர்வமாக நிரூபணம். பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் உடன் இணைந்து Turkey சதி வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது என்று ஏற்கனவே எனது முந்தைய வீடியோக்களில் கூறியிருந்தேன். தற்போது இதன் அடுத்த கட்டமாக நேரடியாக இந்தியாவுடன் மோதுவதற்கு Turkey முயற்சித்து வருகிறது. அமைதியாக பாகிஸ்தான் பின்னணியில் செயல்பட்ட Turkey அதிபர் Erdogan இந்தியாவுக்கு ஏன் நெருக்கடி கொடுக்கிறார் என்று பார்க்கலாம். புதியதாக ஒரு பிளவு தற்போது India Turkey உறவுகளில் உருவாகி வருகிறது. ஏற்கனவே நெருக்கடியான நிலையில் உள்ள இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் அங்காராவின் அரசியல் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் இந்தியாவின் முக்கிய அம்சங்களுடன் மோதுவது கவனத்தை ஈர்த்துள்ளது. அதன் விளைவு பாதுகாப்பு பொருட்களின் போக்குவரத்து மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் துறையில் வெளிப்படத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக இந்திய இராணுவத்துக்கான இறுதி தொகுப்பான ஆறு A H sixty four E Apache ஹெலிகாப்டர்களை ஏற்றிய சரக்கு விமானம் தனது வான்வெளியில் வருவதற்கு Turkey தடை விதித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆர்டர் செய்யப்பட்ட இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் இந்தியாவுக்கு வரவிருந்த நிலையில் சரக்கு விமானம் திடீரென அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அக்டோபர் முப்பதாம் தேதி ஏஎன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் என்ற கனரக சரக்கு விமானம் ஜெர்மனியில் இருந்து புறப்பட்டு அமெரிக்காவின் அரிசோனாவில் உள்ள மேசா கேட்வே விமான நிலையம் வந்தது. இதன் புகைப்படங்களும் வெளியாகியிருந்தன. அதில் இந்திய இராணுவத்தின் நிறத்தை கொண்ட மூன்று அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் ஏஎன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் விமானத்தில் ஏற்றப்படுவது தெரிகிறது. இதற்கு பிறகு அந்த விமானம் நவம்பர் ஒன்று அன்று மேசா கேட்வே விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு இங்கிலாந்தின் ஈஸ்ட் மிட்லாண்ட்ஸ் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. அங்கு எட்டு நாட்கள் அந்த சரக்கு விமானம் தரையில் நிறுத்தப்பட்டு இருந்தது. நவம்பர் எட்டாம் தேதி இந்தியாவுக்கு பயணத்தை தொடர வேண்டியிருந்தது. இந்த நிலையில் ஏஎன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் மற்றும் அதில் இருந்த சரக்கு மீண்டும் அமெரிக்காவின் மேசே கேட்வே விமான நிலையத்திற்கு திருப்பிச் சென்றது. அங்கு வந்தவுடன் அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் விமானத்திலிருந்து இறக்கப்பட்டு லாரிகளால் இழுத்துச் செல்லப்படுவது சமூக ஊடகங்கள் வாயிலாக தெரிய வந்தது. ஆனால் சமீபத்தில் வெளியாகியிருந்த தகவலில் ஏஎன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் விமானம் இங்கிலாந்தில் ஒரு வாரம் சிக்கியுள்ளது. காரணம் Turkey தனது வான்வெளி அனுமதியை மறுத்ததுதான். அந்த விமானம் இந்தியாவுக்கான A H sixty four E Apache ஹெலிகாப்டர்களை ஏற்றிச் சென்றிருந்தது என்று கூறப்பட்டிருந்தது.
இந்திய வான்படை ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஆர்டர் செய்யப்பட்ட இருபத்தி ரெண்டு அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை இயக்கி வருகிறது. இவற்றில் முதல் மற்றும் இரண்டாவது தொகுப்புகள் முறையே பதன்கோட் வான்படை நிலையத்திலும் மற்றும் ஜோர்ஹாட் வான்படை நிலையத்திலும் சேர்க்கப்பட்டன. சீனாவுடன் ஏற்பட்ட எல்லை நெருக்கடிக்கு பின்னர் இந்திய இராணுவமும் வானில் பறக்கும் டேங்குகள் என அழைக்கப்படும் Apache A H sixty four E ஹெலிகாப்டர்களுக்கான ஆர்டரை செய்திருந்தது. India ஆர்டர் செய்திருந்த ஒரு அமெரிக்க நிறுவனத்தின் அதிக சக்தி வாய்ந்த போர் ஹெலிகாப்டர்கள் இந்தியாவுக்கு வருவதில் தற்போது தாமதம் மட்டுமின்றி தடங்கலும் ஏற்பட்டுள்ளது. இந்த ஹெலிகாப்டர்கள் மோசமான காலநிலை அல்லது இரவிலும் கூட துல்லியமான தாக்குதலை மேற்கொள்ளும் திறன் கொண்டவை. இந்திய இராணுவத்தின் உயர் மலைப்பகுதிகளில் அதன் திறனை அதிகரிக்கவே இவை வாங்கப்பட்டன. இந்த விஷயம் தற்போது இந்தியாவுக்கும் Turkey க்கும் இடையே பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச அரசியல் பிரச்சனையாக மாறியுள்ளது. ஏன் Turkey இந்திய சரக்கு விமானத்திற்கு அனுமதி மறுத்தது என்று பார்க்கலாம். இதன் அடிப்படை காரணம் India சமீபத்திய ஆண்டுகளில் அர்மேனியா, சைப்ரஸ், கிரீஸ் போன்ற நாடுகளுடன் நெருக்கம் காட்டி வருகிறது. Turkey யுடன் அர்மேனியா, சைப்ரஸ், கிரீஸ் போன்ற நாடுகளுக்கு எல்லைகளை பகிர்ந்து கொள்வதில் எப்போதும் சிக்கல் இருந்து வருகிறது. இது ஒரு வரலாறு. கடல் எல்லை, அரசியல் என பெரிய அளவில் முரண்பாடுகள் இந்த நாடுகளுக்கு இடையே நிலவி வருகின்றன. அஜர்பைஜானுடன் அர்மேனியாவுக்கு மோதல் இருக்கிறது. அஜர்பைஜான் Turkey யின் முக்கிய கூட்டாளி. அஜர்பைஜானுடன் Turkey எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. அஜர்பைஜானுக்கும் அர்மேனியாவுக்கும் இடையே புகைச்சல் இருந்து வருகிறது. இங்குதான் India தனது ஆட்டத்தை துவங்கியது. அதுவும் சமீபத்தில் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னர் அர்மேனியாவுடன் India அதிக நெருக்கடி காட்டி வருகிறது. காரணம் இல்லாமல் இல்லை. சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு ட்ரோன் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் உதவியை Turkey வழங்கியிருந்தது. இதற்கு பின்னர் India Turkey உறவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டது. இந்தியர்கள் Turkey சுற்றுலா பயணத்தை ரத்து செய்தனர். ஆனாலும் Turkey அதிபர் Erdogan இன் வாய் அடங்கவில்லை. ஐநாவில் காஷ்மீர் விஷயத்தை கிளப்பினார். ஐநாவில் இந்தியாவுக்கு சொந்தமான காஷ்மீர் விஷயத்தை பேசுவதற்கு இவர் யார் என்ற கேள்வியை India எழுப்பியது. அங்கே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதிலடி கொடுத்தார். அர்மேனியா விஷயத்துக்கு வருகிறேன். அர்மேனியா தற்போது மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் முதல் நான்கு பில்லியன் டாலர் மதிப்பிலான இந்திய ஆயுதங்களை பிரமோஸ், ஆகாஷ், பினாக்கா ஏவுகணைகளை வாங்குவதற்கு தயாராகியுள்ளது. இது தெற்கு காகேஸ் பகுதியில் இந்தியாவின் வளரும் சக்தியை காட்டுகிறது. இது Turkey யை கவலையடைய செய்துள்ளது. மேலும் இவை அர்மேனியா அரசுக்கு ஒரு பெரிய பலமாக மாறியுள்ளது. சைப்ரஸ் குடியரசை India அங்கீகரிக்கிறது. Turkey ஆக்கிரமித்துள்ள வடக்கு சைப்ரஸின் மீது அங்காரா கோரும் உரிமையை நிராகரிக்கும் செயலாகும் இது. மேலும் பிரதமர் நரேந்திர Modi சைப்ரஸுக்கு பயணம் செய்தார். அப்போது பாதுகாப்பு, கடல் பாதுகாப்பு, சைபர் பாதுகாப்பு, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு போன்ற துறைகளில் முக்கிய உடன்படிக்கைகள் கையெழுத்தாகின.
சைப்ரஸ் India உறவு Turkey யை சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தியுள்ளது. கிரீஸ் மற்றும் Turkey கடல்சார் எல்லைகளை பகிர்வதில் நீண்டகால முரண்பாட்டில் இருந்து வருகின்றன. கிரீஸின் சலாமிஸ் வளைகுடாவில் India கிரீஸ் நாடுகள் இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டன. நீர்மூழ்கி கப்பலுடன் கடற்படை பயிற்சியை நடத்தின. இவை அனைத்தும் கிழக்கு மத்திய தரைக்கடலில் தனது தாக்கத்தை நிலைநிறுத்த India விரும்புகிறது என்ற தெளிவான சிக்னல் Turkey க்கு கொடுக்கப்பட்டது. இவையெல்லாம் இந்தியாவின் ராஜதந்திர நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் Turkey என்ன செய்கிறது? இந்தியாவை பழிவாங்க வேண்டும் என்று பயங்கரவாத நாடுகளான பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் ஆதரவளித்து வருகிறது. இதன் வெளிப்பாடுதான் டெல்லி கார் வெடிப்பு சம்பவமாக கூட இருக்கலாம். இன்று நேற்று இல்லை, காலம் காலமாக இந்த நாடுகளுடன் India நட்புறவில் இருக்கிறது. ஆனால் இவை Turkey யின் பார்வையில் அதன் எதிரிகளுடன் India கை கோர்க்கிறது என்று பார்க்கிறது. அதாவது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பார்கள் இல்லையா, அதுபோல ஆகிவிட்டது Turkey க்கு. இதன் காரணமாக Turkey வான்வெளி அனுமதி போன்ற அரசியல் அல்லாத விஷயங்களை கூட அரசியலாக மாற்ற முயற்சிக்கிறது. இந்த பரஸ்பர சந்தேகம் இரு நாடுகளின் ஒத்துழைப்பையும் பலவீனப்படுத்துகிறது. மேலும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் மத்திய தரைக்கடல் அரசியல் கூட இந்தியாவின் பாதுகாப்பு போக்குவரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இவற்றுக்கு இடையேதான் Turkey யும் பாகிஸ்தான் போன்று தீவிரவாத நாடாக மாறி வருகிறது. முக்கியமான ஆதாரங்களின்படி டெல்லி கார் வெடிப்பு பயங்கரவாத செயலில் வெளிநாட்டு தொடர்பு இருப்பது உறுதியாகி உள்ளது. ஏனெனில் சந்தேகிக்கப்படும் இரண்டு தீவிரவாதிகளும் சமீபத்தில் Turkey சென்று வந்துள்ளது ஆதாரங்களுடன் தெரிய வந்துள்ளது. டாக்டர் உமர் நபி, டாக்டர் முசமில் இருவரின் பாஸ்போர்ட்டுகளில் Turkey அரசின் இமிகிரேஷன் முத்திரைகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் Turkey க்கு பயணம் செய்தது உறுதி செய்யப்பட்டது. இரண்டு மருத்துவர்களும் Turkey பயணத்தின் போது தங்களை தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்திய உகாசாவை சந்தித்ததாக நம்பப்படுகிறது. இதே இடத்தில் முக்கியமான தீவிரவாத பயிற்சி நடைபெற்றதாக புலனாய்வு கூறுகிறது. இந்த குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதத்திலேயே டெலிகிராம் செயலில் இணைந்துள்ளது. அதற்கு பிறகு Turkey பயணம் மேற்கொண்டுள்ளனர். Turkey பயணத்திற்கு பிறகு அந்த தீவிரவாதிகள் இந்தியாவில் ஃபரிதாபாத், ஷஹரன்பூர் போன்ற இடங்களை குறிவைத்து பின்னர் நாடு முழுவதும் பரவி தங்கள் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். Turkey யின் நடவடிக்கைகளை தொடர்ந்து India கண்காணித்துதான் வருகிறது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை இது ஒரு சாதாரண வெடிப்பு சம்பவம் என்று Turkey கூறியுள்ளது. ஆனால் இஸ்லாமாபாத்தில் அதே நவம்பர் பத்தாம் தேதி நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தீவிரவாத செயல் என்று Turkey முத்திரை குத்துகிறது. Turkey பாகிஸ்தான் பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஒத்துழைப்பு அதிகரித்து வருவது இந்தியாவுக்கு பெரும் கவலையை மட்டுமின்றி சவாலாகவும் இருந்து வருகிறது. பாகிஸ்தானுக்கு பைரக்டார் டிபி டூ போன்ற உயர் தொழில்நுட்ப ட்ரோன்களை Turkey வழங்கி வருகிறது. இந்த ட்ரோன்கள் தென்னிந்தியாவில் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கும் ஒரு கிராமத்தை கூட தாக்கும் திறன் கொண்டது என்று கூறப்பட்டது.
Turkey யில் ட்ரோன் தயாரிப்புகளை செய்து வருவதே எர்டோகனின் மருமகன்தான். அதாவது Turkey யில் இருந்து இதுபோன்ற தீவிரவாத நாடுகளுக்கு விற்று லாபம் பார்த்து வருகிறார் Erdogan. இது மட்டுமின்றி இந்திய எல்லைகளுக்கு அருகில் Turkey தனது இராணுவ உபகரணங்களை நிலைநிறுத்தி வருகின்றனர். இவையனைத்தும் இந்தியாவின் பாதுகாப்பு சூழலுக்கு நேரடி சவாலாக இருக்கிறது.
இந்த நிலையில்தான் டெல்லி கார் வெடிப்புக்கு பின்னால் இருந்தவர்களுக்கு வழங்கப்படும் தண்டனை உலகிற்கு ஒரு செய்தியை அனுப்பும். நம் நாட்டை மீண்டும் யாரும் தாக்க துணியக்கூடாது என்று உள்துறை அமைச்சர் Amit Shah எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.